வாழ்க்கை நம்மளை எங்கெங்கேயோ கூட்டிட்டு போகுது, அங்கெல்லாம் நாம் போகணும்னு பல நேரங்களில் யோசிச்சிருப்போம். அப்படி இந்த பயணம் ஒருவேளை நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சுன்னா நாம் எப்படி உணர்வோம்? எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தலையெழுத்தையே மாற்றக்கூடிய கோயில் திருப்பட்டூரில் இருக்கிற இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில். பிரம்மாவுடைய தலையெழுத்தே மாற்றி எழுதப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால இங்கே போனால் நம்மளுடைய தலையெழுத்தும் மாற்றி எழுதப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம், இந்த கோயிலுடைய தல வரலாறு. திருச்சியிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இடம்தான் திருப்பட்டூர். இங்கே தான் நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் இருக்கு. போலாமா? பிரம்மா இருக்காருல்ல, அவர் தானே படைப்பு தொழிலை பண்றவரு. அவருக்கு தான் தான் இந்த உலகத்தையே படைக்கிறோம் அப்படின்னு கர்வம் தலைக்கு மேல ஏறின உடனே சிவன் என்ன பண்றாரு, பிரம்மாவுடைய ஐந்து தலைகள்ல ஒரு தலையை கொய்துடுறாராம். அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட இருந்த படைப்பு தொழிலை இனிமே நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு அந்த அதிகாரத்தையும் பறிச்சிடுறாராம். தன்னுடைய தவற உணர்ற பிரம்மா என்ன பண்றாரு, சிவனை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக யாத்திரை கிளம்புறாரு. இந்தியா முழுக்க இருக்கிற பன்னிரெண்டு ஸ்தலங்கள்லேருந்து சிவலிங்கங்களை எடுத்துட்டு வந்து இந்த ஸ்தலத்துல பிரதிஷ்டை பண்ணி இங்க அவரே பூஜை பண்ண பிரம்ம தீர்த்தம் இருக்கு, அங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து சிவனை பூஜை பண்றாரு. பிரம்மாவுடைய இந்த ஆழமான வழிபாட்டை அம்பாள் சிவன் கிட்ட ரெக்கமெண்ட் பண்றாங்க. பிரம்மாவை பாருங்க, அவரை நீங்க மன்னிச்சு திரும்ப அவருக்கு காட்சி தரணும். ஒரு மகிழ மரம் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மரத்துக்கு கீழே தான் சிவபெருமான் பார்வதி தேவியோட வந்து பிரம்மாவுக்கு காட்சி தரார். அப்படி காட்சி தரவர் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். எப்போதும் உங்கள்கிட்ட மாறாத அன்பு எனக்கு இருக்கணும்னு பிரம்மா பதில் சொல்றார். பிரம்மாவுக்கு படைக்கும் தொழில் திரும்ப தரப்படுது. பிரம்மாவுக்கான ஆலயம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. பிரம்மாவுடைய தலையெழுத்தையே மாத்தின ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இங்க வரவங்க தன்னுடைய தலையெழுத்தை மாத்தி நல்ல விதமா வாழ்க்கையை வாழ முடியுங்கிறது ஐதீகம். ஏன்னா திரும்பவும் பிரம்மாவுக்கு படைக்கும் தொழில அதிகாரத்தை கொடுக்கிற சிவபெருமான் இங்க வந்து உன்னை தரிசிக்கிறவங்களுடைய தலையெழுத்தை நீயும் நல்ல விதமா மாத்தி அமைச்சு கொடு அப்படின்னு பிரம்மாவுக்கு சொல்றார். பிரம்மாவும் இந்த ஸ்தலத்துக்கு வரவங்களுக்கு இந்த அருளை செஞ்சு கொடுக்கிறார். நான் சொன்ன மகிழ மரம் இந்த மகிழ மரம் தான். இந்த மரத்துக்கு கீழே தான் பிரம்மாவுக்கு சிவபெருமான் காட்சி தராரு. இந்த கோவிலுடைய தல விருட்சமும் இந்த மகிழ மரம் தான். இப்ப நாம பாக்குறது தான் பிரம்ம தீர்த்தம். இது ஆலயத்துல அம்மனுடைய சன்னிதானத்துக்கு வடக்குல அமைஞ்சிருக்கு. பிரம்மா இந்த தீர்த்தத்தை எடுத்து சிவனை பூஜித்ததுனால இந்த தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. வற்றாத நன்னீரை கொண்ட தீர்த்தம் இந்த பிரம்ம தீர்த்தம்.
பிரம்மா இந்த கோயில்ல பல சக்தி வாய்ந்த லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பாதாள ஈஸ்வரர், சுத்த ரத்னேஸ்வரர், தாயுமானவர், கைலாசநாதர், ஜம்புகேஸ்வரர், சப்த ரிஷீஸ்வரர், அண்ணாமலையார், பழமலைநாதர், பிரம்மபுரீஸ்வரர், காளத்திநாதர், ஏகாம்பரேஸ்வரர், மண்டூகநாதர். இதெல்லாம் பிரம்மா இந்த கோயில்ல பிரதிஷ்டை பண்ணிருக்கிற லிங்கங்கள். இதை தவிர பிரம்மன் வழிபட்ட சோடலிங்கம் பதினாறு பட்டை கொண்டதா இருக்கு. இந்த கோயில் தஞ்சாவூர் கோயிலுக்கும் முற்பட்டதா தெரிய வருது. இங்க இருக்கிற நந்தியை தடவி கொடுத்தா நெஜ காளையை தடவி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி உணர்வு ஏற்படுது. பிரதோஷ நாட்கள்ல மக்கள் இந்த நந்தியை மொய்ப்பாங்களாம். ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் பல அற்புதங்களும் ரகசியங்களும் புதஞ்சிருக்கு. இந்த கோயில் பழமையான ஒரு கோயிலா இருக்கு. இந்த கோயில்ல ஒரு அதிசயம் என்னன்னா, இந்த கோயில்ல ஏழு நிலைகளை தாண்டி முந்நூறு அடி தூரத்துல பிரம்மபுரீஸ்வரர், அதான் இந்த கோயிலுடைய நாதர் பிரம்மபுரீஸ்வரர் இருக்காரு. சூரிய பகவான் ஏழு ரதங்களை பூட்டி தினமும் இந்த கோயில்ல ஏழு நிலைகளை தாண்டி இந்த சிவபெருமானை வணங்குறதா சொல்றாங்க. பங்குனி மாசம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகள்ல சூரியனுடைய ஒளி நேரடியா இங்க இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் அந்த சிவலிங்கத்துக்கு மேல படுதான். அடுத்த ஏழு நிமிஷத்துல அம்பாளுடைய பாதங்கள்ல சூரிய ஒளி படுதான். ஏன் இப்படி சூரிய ஒளி படுற மாதிரி இந்த கட்டிட அமைப்பை வச்சிருக்காங்க அப்படின்னு இங்க இருக்கிறவர்கிட்ட கேட்கும்போது ஒரு அற்புதமான விஷயத்த சொன்னாரு. நாம எல்லாரும் இன்னைக்கு செல்போன் யூஸ் பண்றோம். ஃபோனை சார்ஜ்ல போடாம நம்மளால யூஸ் பண்ண முடியுதா? ஒரு நாள் சார்ஜ் போட்டா இருபத்தி நாலு மணி நேரமோ முப்பத்தாறு மணி நேரமோ நம்ம ஃபோனை யூஸ் பண்றோம். அது மாதிரி வருஷத்துடைய முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு எனர்ஜி சோர்ஸா, ஆற்றலுடைய இருப்பிடமா இருக்கக்கூடிய இந்த கோயில் தனக்குத்தானே ஆற்றலை அதிகரிச்சுக்கிறதுக்காக இந்த பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகள்ல சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் சிவலிங்கத்துக்கு மேல படுறதுனால அதுக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணிருக்கிற யந்திரங்களும் நவரத்தினங்களும் தன்னைத்தானே ஒளியூட்டிக்கிறதாவும் தனக்குத்தானே புதுப்பிச்சுக்கிறதாவும் ஆற்றல் அதிகரிக்கிறதாவும் சொன்னாங்க. எவ்வளவு சயின்டிபிக்கான ஒரு விளக்கம் இல்லை? இந்த மாதிரி நமக்கு தெரியாத புரியாத பல பொக்கிஷங்களை பல அற்புதங்களை தனக்குள்ள அடக்கி இருக்கிறது தான் நம்ம ஊர் கோயில்கள், நம்ம பெரியவங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிற எல்லா விஷயங்களுமே. இந்த கோயில்ல பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்கு. கால பைரவர் மேற்கு நோக்கி இருக்காரு. சிவன் சன்னதி கோஷ்டத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்தி, அடுத்தது தனி சன்னதியில இருக்கிற பிரம்மா, அடுத்து சிவன் சன்னதி கோஷ்டத்துல இருக்கிற விஷ்ணு, அதுக்கப்புறம் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர்னு வரிசையா தரிசிக்கலாம். இந்த அமைப்பு விசேஷமானதுன்னு சொல்றாங்க. திருநாவுக்கரசர் திரு அதிகை வீரட்டானம் தலத்திற்குரிய பதிகத்திலையும் சுந்தரர் திருவாரூர் தலத்திற்குரிய பதிகத்திலையும் இந்த தலத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. பிரம்மா வழிபட்டதுனால இங்க உள்ள சிவலிங்கத்துக்கு பிரம்மபுரீஸ்வரர்னு பேர் வந்திருக்கும்னு நமக்கு புரியுது. இந்த ஊருக்கு திருப்பட்டூர்னு ஏன் பேர் வந்தது தெரியுமா? உண்மையிலேயே இந்த ஊர் திருப்பிடவூர், திருப்படையூர் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஊர்.
திருப்படையூருங்கிற பேர் கொஞ்ச நாள்ல மருவி திருப்பட்டூர்னு அழைக்கப்பட ஆரம்பிச்சுது. சரி, திருப்படையூர்னு ஏன் பேர் வந்தது பார்க்கலாமா? இந்த கோயில்ல ஆறுமுகனுக்கு சன்னதி இருக்கு. முருகப்பெருமான் படைக்கு புறப்படும் போது இந்த கோயில்ல வந்து பூஜித்து அப்புறம்தான் தயாராகி போனாராம். அப்படி படைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் பூஜித்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் திருப்படையூர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாம். அப்படி சண்முகநாதரா இங்க வீற்றிருக்கிற முருகப்பெருமான் வழிபட்ட சிவனை கந்தபுரீஸ்வரர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. குரு பகவானோட அதி தேவதை பிரம்மா. அதனால பிரம்மாவுக்கு இங்க மஞ்சள் காப்பு சாத்தி வழிபடப்படுது. அதனாலதான் மற்ற நாள்லாம் ஏழுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் திறந்திருக்கிற நடை வியாழக்கிழமையில காலையில ஆறு மணிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் திறந்திருக்கு. மாலை வேளைகள்ல நான்குல இருந்து எட்டு வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த கோயில்ல ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சு வழிபடுறதும் தீபங்கள் ஏத்தி வழிபடுறதும் நடைமுறையில இருக்கு. திருமண தடைகளை நீக்கிறது, பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கறதுக்காக வேண்டது, வியாபாரம் தொழில் அபிவிருத்திக்காக வேண்டது, இதெல்லாம் வேண்டினா உடனே நடந்துடுறதா ஐதீகம். பிரம்மாவுடைய கோயில் அப்படிங்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கான வேண்டுதல்களும் பெரும்பாலும் இந்த கோயில்ல வைக்கப்படுது. சரி, நாம வர்றது, நாம எதுக்கெல்லாம் வேண்டுறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பதஞ்சலி முனிவரை பத்தி நமக்கு தெரியும். எவ்வளோ பெரிய மகாநபர் அவர். ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இந்த கோயில். வியாக்கரபாதரை பத்தி நாம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுல காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு. அந்த இடத்துல தான் வியாக்கரபாதருடைய பிருந்தாவனம் இருக்கு. இதை ஜீவ சமாதின்னு சொல்லாம ஏன் பிருந்தாவனம்னு சொல்றோம்? இந்த ஸ்தலத்துக்கு வேற என்னெல்லாம் சிறப்பு, இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். இந்த திருப்பட்டூர் கோயிலுக்கு வந்தா நம்ம தலையெழுத்து நல்ல விதமா மாறும் அப்படின்னு இவ்வளோ கதை கேட்டதுக்கு அப்புறமும் அதேபடி பிரம்மா எழுதின தலையெழுத்தை யாரும் மாத்த முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உள்ள இருக்கிற ஒருத்தர் ஒரு விளக்கம் சொன்னாரு. மனுஷனுக்கு மற்ற மிருகங்களுக்கு கொடுத்துருக்கிற மாதிரி எந்த விதமான சக்தியும் கொடுக்கல. அவனுக்கு ஓடுறதுக்கு குழம்புகளோட கூடிய கால்கள் கொடுக்கல. அவனுக்கு மீன்கள் மாதிரி செதில்கள் கொடுக்கல. பறவைகள் மாதிரி ரெக்க கொடுக்கல. ஆனா இன்னைக்கு மனுஷன் நினைச்சா பறக்கிறான், நினைச்சா நீஞ்சறான், நினைச்சா நடுக்கடல்ல கப்பலை கட்டி போறான். இது எல்லாமே அவன் த தலையெழுத்துன்னு நினைச்சு உட்காராம தலையெழுத்தை மாத்தணும்னு மனசார நம்புனதுனாலதான் அவனை இந்த கட்டத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த கோயிலுக்கு வந்து என் தலையெழுத்து மாதிரி நான் நல்லா இருப்பேன்னு நம்பி நீங்க உள்ள போனீங்கன்னா உங்க தலையெழுத்து மாதிரி நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொன்னார். எவ்வளவு வாஸ்தவமான பேச்சு இல்ல? வாய்ப்பு இருக்கும்போது நீங்களும் திருப்பட்டூருக்கு போய் பிரம்மாவையும் அவர் வணங்கின பிரம்மபுரீஸ்வரரையும் தரிசிச்சுட்டு வாங்க.